கொலை செய்வதையே லட்சியமாக கொண்டு இரவு பகலாக அலைந்து திரிந்து நபிகளாரையும் தோழர்களையும் கொச்சைப்படுத்தி போர் பிரகடனம் செய்த நபர்களும் பிறகு இஸ்லாத்தை தழுவிய சந்தர்ப்பங்களும் உண்டு. அந்த பட்டியலில் தான் அம்ர் இப்னு ஆஸ் அவர்களும் இடம்பெறுகின்றார்கள். குறைசிகளில் பிரபலமானவர், மிகுந்த பேச்சாற்றலுடையவர், பேச்சு திறமை மூலம் எப்படிப்பட்டவர்களையும் வசப்படுத்தக்கூடியவர். ரசூலுல்லாஹ் மக்காவில் இஸ்லாத்தை எடுத்துச் சொன்ன நேரத்திலே சஹாபாக்களுக்கு அதிக தொல்லை கொடுத்தவர். எவ்வாறு மூர்க்கத்தனமாக அம்ர் இப்னு ஆஸ் சஹாபாக்களுக்கு எதிராக செயற்பட்டார் என்பதற்கான நீண்ட வரலாறு இருக்கின்றது. மக்காவாசிகளின் தொல்லைகள் தாங்காமல் சஹாபாக்கள் ரசூலுல்லாவின் கட்டளைக்கு ஏற்ப மக்கள் எல்லாம் அபிசீனியாவிற்கு சென்றார்கள். அபிசீனியா மன்னர் நஜ்ஜாசி ஒரு கிறிஸ்தவர், முன்னைய வேதங்களை கற்றுணர்ந்தவர், நாட்டு குடிமக்களோடு அன்பானவர். தன்னை சார்ந்த மக்களுக்கு பாதுகாப்பு இடமாக கருதி சாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் அபிசீனியாவிற்கு நஜ்ஜாசி மன்னனிடம் அனுப்புகிறார்கள். குறைசிகளுக்கு ஆச்சரியம், முகமதின் மக்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் எங்கே சென்றார்கள் என்று. நஜ்ஜாசி மன்னனுடைய நாட்டிற்குள் தஞ்சம் புகுந்து விட்டார்கள் என்ற தகவல் கிடைத்தது. குறைசிகள் சேர்ந்து ஆலோசித்தனர். மன்னனிடம் பேசி மக்களை மீண்டும் மக்காவிற்கு கொண்டு வந்து கொடுமை செய்வதற்காக மன்னனிடம் பேச முதலில் இரண்டு நபர்களை தேர்ந்தெடுத்தார்கள். அதில் ஒருவர்தான் அம்ர் இப்னு ஆஸ், மற்றொருவர் அப்துல்லா இப்னு அபு ரபியா அவர்கள். நஜ்ஜாசி மன்னனிடம் சென்று, உங்களுடைய நாட்டிற்குள் திடீரென வந்த கூட்டம் யார் தெரியுமா என்று கேட்க, எமது மூதாதையர்களின் மார்க்கத்திற்கு எதிரானவர்கள், உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றவும் இல்லை, மாறாக உங்கள் நாட்டு மக்களை குழப்புவதற்காக புது மார்க்கத்தை எடுத்து வந்திருக்கின்றார்கள், எங்களிடம் ஒப்படையுங்கள், பத்திரமாக கொண்டு செல்கின்றோம் என்றவுடன் நஜ்ஜாசி மன்னன் அவர்களை அழைக்கிறான். அழைத்தவுடனே சஹாபாக்கள் ஆலோசனை நடத்துகிறார்கள். பேசினால் உண்மை பேச வேண்டும் என்ற முடிவோடு வருகிறார்கள். நஜ்ஜாசி மன்னன் கேட்கிறான், உங்களுடைய கொள்கை என்ன? எதற்காக இந்த நாட்டிற்குள் வந்தீர்கள்? சாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் அறியாமையிலே இருந்தோம், உருவ வழிபாட்டுக்குரியவர்களாக இருந்தோம். விபச்சாரம், கற்பழிப்பு, வட்டி, கொலை போன்றவற்றை சாதாரணமாக செய்தோம். இக்காலகட்டத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவைகளெல்லாம் கூடாது, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரமே என்று கூறினார். நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், நடைமுறைப்படுத்தினோம். குறைசிகள் எம்மை கொடுமை செய்கிறார்கள் என்று கூற நஜ்ஜாசி மன்னன் இவர்களுக்கு இங்கு இடம் உண்டு, அம்ர் இப்னு ஆஸ் நீங்கள் சென்று வரலாம் என்று கூறி அனுப்பி வைத்தான்.
இயேசு கிறிஸ்துவின் வழியில பிறந்த கிறிஸ்தவர்களான எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் இந்த கோட்டை விட சின்னது. மலையளவு தங்கத்தை கொடுத்தாலும் இவங்களை உங்ககிட்ட ஒப்படைக்க மாட்டேன்.
என் ஆட்சிக்கு உட்பட்ட அபசீனியாவுல நீங்க விரும்புற வரைக்கும் நிம்மதியா வாழலாம். உங்க நாட்டுக்கு திரும்பும் போது இறைவனுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.
அம்ர் இப்னு ஆஸ் மீண்டும் அடுத்த நாள் புது திட்டத்தோடு வருகிறார். நஜ்ஜாசி மன்னனிடம் வந்து பேருரை நிகழ்த்துகிறார். நஜ்ஜாசி மன்னரே, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய கிறிஸ்துவ மார்க்கத்தை இவர்கள் கொச்சைப்படுத்துகின்றார்கள். இயேசுவை கடவுள் இல்லை என்று சொல்லுகிறார்கள், மரியமை கேவலப்படுத்துகின்றார்கள் என்றெல்லாம் அவதூறு பேசி ஆத்திரமூட்டினான். உடனே அவர்களை அழைத்து வாருங்கள் என்று நஜ்ஜாசி மன்னன் மீண்டும் கட்டளையிட அவர்களிடம் நஜ்ஜாசி மன்னன் கேட்கிறார், ஈசாவை குறித்து முகமது என்ன சொல்கிறார்? சாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஈசாவை குறித்து சூரத்துல் மரியம் என்ற அத்தியாயத்தில் அவர் அல்லாஹ்வின் ரசூல், அவருடைய தாய் மரியம் அலைஹிவஸலாம். எந்த ஓர் ஆண் துணையுமின்றி அல்லாஹ் தன்னுடைய ரூஹை கொண்டு ஊதி நேரடியாக அற்புதமாக பிறக்க வைத்த ஒரு தூதுவர் தான் ஈசா அலைஹிவஸல்லம். அவர் கடவுள் அல்ல, கடவுளுடைய குமாரனும் அல்ல, கடவுளுடைய தூதுவர் என்று சொல்லி முடிக்க நஜ்ஜாசி மன்னன் ஒரு குச்சியை வானிலை நீட்டி, நிச்சயமாக நான் கூறுகிறேன், கிறிஸ்தவ பைபிளிலும் இவர் கூறிய மாதிரியே கூறப்பட்டுள்ளது. ஒரு சொல் கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை. அந்த முகம்மது கொண்டு வந்த மார்க்கம் உண்மையானது. இவர்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்புண்டு, யாரும் நோவினை செய்யக்கூடாது என்று கூறினார் அபிசீனியா மன்னன் நஜ்ஜாஸ்.
அனாதையான அந்த முகமது ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு சாதாரணமான ஆளு.
இயேசு கிறிஸ்து கூட தச்சு வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இயேசு சொன்னதும் உங்க முகமது சொன்ன கருத்துக்களும் ஒரே விளக்குல இருந்து வர இரு ஒளிக்கீற்று மாதிரி இருக்கு.
அவங்க பொய் சொல்றாங்க, கிறிஸ்துவ அவங்க எதிர்க்கிறாங்க. நீங்க பிதா, சுதன், பரிசுத்த ஆவின்னு 3 ஆண்டவர்களை வணங்குறதா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
இயேசு கிறிஸ்துவ பத்தி என்ன சொல்றீங்க?
ஆண்டவருக்கு மகன் இருக்க முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க. இயேசு ஆண்டவரோட மகன் இல்லையா?
இயேசுவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இயேசுவை பத்தி எங்க இறை தூதர் சொன்னதுதான் நாங்க சொல்றோம். மரியம் என்ற கன்னிப்பெண்ணின் கருப்பைக்குள் ஊதியதாகவும் இறை தூதரான இயேசுவை கர்ப்பம் தரித்ததாகவும் எங்கள் தூதர் கூறுகிறார்.
பாத்தீங்களா, இறைவனோட மகன் அவரை ஒத்துக்க மாட்டாங்க.
முகமதோட அற்புதமான உங்க குரான் இயேசு கிறிஸ்துவ பத்தி என்ன சொல்லுதுன்னு தெளிவா சொல்லுங்க.
திருக்குரான்ல இருக்கிறத அப்படியே சொல்றேன்.
என் பக்கத்துல வாங்க.
ஈடில்லா அன்பும் கருணையும் நிறைஞ்ச இறைவனின் பேரால சொல்றேன். திருக்குரான்ல இருக்கிற மரியமின் வரலாற்றை சொல்றேன். குடும்பத்தை விட்டு கிழக்கு திசையில இருக்கிற ஒரு அறைக்கு சென்றார். வானவர் கேப்ரியல் அவங்க முன்னாடி தோன்றி, உம்முடைய இறைவனால் அனுப்பப்பட்ட தூதன் தான், நீ ஒரு இறை தூதரை பெற்றெடுப்பேன்னு சொன்னதும் எந்த ஆண்மகனும் தொடாத நிலையில் நான் எப்படி கருவுற முடியும்னு கேட்டதும், அதை கேட்ட வானவர், அது அவ்வாறே நடக்கும் என்று வானவர் சொன்னார். அவர் மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகவும் ஒரு அருளாளனாகவும் இறை தூதர் பிறப்பார். இந்த நிகழ்வுகள் எல்லாம் தீர்மானிக்கப்பட்ட விஷயம். இது எல்லாமே திருக்குரான்ல இருக்கு.
பத்ர் போர் நடைபெறுகிறது. இஸ்லாத்தின் எதிரணியில் இருந்து கொண்டு மூர்க்கத்தனமாக சஹாபாக்களை கொலை செய்கிறார் அம்ர் இப்னு ஆஸ். இவரோடு சேர்ந்து காலித் பின் வலீத் அவர்களும் செயற்பட்டனர். உஹது போரிலும் இஸ்லாத்தின் எதிரணியில் தான் இருக்கிறார். மூன்றாவது போர் கந்தக் போரில் அல்லாஹ் மிகப்பெரிய காற்றை அனுப்பி எதிரிகளை தடுமாற வைத்ததன் பின் குறைசிகள் தடுமாறினர். 20,000 படைவீரர்களோடு சென்ற நாம் மதீனாவின் எல்லைக்குள் கூட செல்லவில்லை என்றால் ஏதோ ஒரு சக்தி முகம்மதிடம் இருக்கிறது என்று சிந்தித்தார்கள். குறைசிகள் எல்லாம் ஒன்று கூடி மீண்டும் ஆலோசனை நடத்துகிறார்கள். மக்காவையும் கௌபாவையும் அபிசீனியா மன்னர் நஜ்ஜாசியிடம் ஒப்படைப்போம், எமக்கு பெரும் பலம் கிடைக்கும் என முடிவெடுத்து அம்ர் இப்னு ஆஸ் நஜ்ஜாசி மன்னரை சந்திக்கச் செல்கிறார். நஜ்ஜாசி மன்னன் யாருக்கும் தெரியாமல் இஸ்லாத்தை ஏற்றபடியும் அம்ர் இப்னு ஆஸ் அவர்களுக்கு தெரியாது போல உங்களிடம் கௌபாவை ஒப்படைக்கப் போகிறோம் என்று கூறியவுடன் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நேரடி வஹி வருகின்ற தூதுவரையா நீங்கள் எதிர்க்கப் போகிறீர்கள் என்று நஜ்ஜாசி மன்னன் கூற கதிகலங்கி நின்றார் அம்ர் இப்னு ஆஸ். அவர் நிச்சயம் அல்லாஹ்வின் ரசூல். அவர் ஈசாவை பற்றி என்னென்ன சொன்னாரோ அனைத்தும் எனது பைபிளில் உண்டு. நான் முந்திய வேதத்தை தெரிந்தவன், முன்னறிவிப்பு உண்டு. மக்காவில் ஒரு இறை தூதர் வருவார், அதன்படி வந்திருக்கிறார் என்று கூற அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், நான் இஸ்லாத்தை தழுவ வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கிறார்கள், அவரை சென்று பார்த்து விடயத்தை கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார். இஸ்லாத்தை ஏற்க முன்பு தனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமா என கேட்டார். ஆம் என்று கூறப்பட்டது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற முஅத்தா போருக்கு பேச்சு திறமை மிக்க அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். Abu Bakr, Umar, Usman, Ali, Muawiya ஆகியோரின் ஆட்சி காலத்தில் முக்கிய பகுதிகளுக்கு கவர்னராக அனுப்பப்பட்டார். மரண நேரத்திலும் தர்மம் செய்துவிட்டு மரணித்த பெருமைக்குரியவர்.
33 கிலோ தங்க தீனாரை காவலாளிக்கு சதக்கா செய்துவிட்டு மரணித்தவர். அம்ர் இப்னு ஆஸ் அவர்களின் சக்கராத்து நேரம் நிறைய நபித்தோழர்கள் வந்திருந்தார்கள். தொடர்ச்சியாக அழுது கொண்டே இருந்தார். ரசூலுல்லாவை கொலை செய்ய அலைந்து திரிந்தேனே, அந்நிலையில் மரணித்தால் நரக நெருப்பின் அடித்தளத்திற்கு அல்லவா சென்றிருப்பேன், அதனை நினைத்து அழுகிறேன். நான் மரணித்த பிறகு அடக்கம் செய்த பின் உடனே சென்று விடாதீர்கள், கபருக்கு மேல் நின்று துவா செய்துவிட்டு செல்லுங்கள் என்று அஸ்வது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஸ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு தனது 93வது வயதில் சாம் நாட்டில் மரணித்தவர்தான் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.